ஹாய் கைஸ், பயிற்சி 1.1 ஆறாவது கணக்கு. A equal to x belongs to whole numbers, x less than 2 condition கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி b equal to x belongs to natural numbers, 1 less than x less than or equal to 4ன்னு condition கொடுத்துருக்காங்க. மற்றும் c equal to 3, 5 எனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடுகளை சரிபார்க்க. ஸோ சமன்பாடுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஏஐயும் பிஐயும் கண்டுபிடிச்சிடணும். சி தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ ஏவில் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் எல்லாமே முழுக்கள்னு சொல்லிட்டாங்க. அடுத்து கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? இரண்டை விட கம்மியான முழுக்கள். டபிள்யூ அப்படின்னா முழுக்கள். ஸோ இரண்டை விட கம்மியான முழுக்கள். முழுக்கள் எதுலேருந்து ஆரம்பிக்குது? 0, 1. அடுத்தது 2 வந்துடும். 2 வரக்கூடாதுன்னு கண்டிஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏ கண்டுபிடிச்சாச்சு. அதே மாதிரி தான் அடுத்தது பி. பி என்ன கேட்டிருக்காங்க? X belongs to natural numbers, அதாவது 1 விட அதிகமான 4 மற்றும் 4 விட கம்மியான. ஸோ இப்போ 1 விட அதிகமானனா 1 இல்லை 2, அப்புறம் 3, அப்புறம் 4. 4ம் உண்டு, 4 விட கம்மியாக வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ பி செட்டும் கண்டுபிடிச்சாச்சு. புரியுதுங்களா? இந்த கண்டிஷன் படி எடுத்து எழுதிட்டோம். அடுத்தது சி ஈக்குவல் டு 3, 5. இப்போது ஏபிசி எல்லாம் நமக்கு தெரியும். சப்டிவிஷன் 1. சப்டிவிஷன் 1ல் என்ன கேட்டிருக்காங்க? A cross B union C equal to A cross B union A cross C அப்படின்னு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏ கிராஸ் சி வழக்கம் போல தான். முதல்ல ஒரு பக்கத்தை எடுத்து அதோட ஆன்சரை கண்டுபிடிப்போம். அடுத்தது இந்த பக்கத்தை எடுத்து அதோட ஆன்சரையும் கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்கோ அதை கண்டுபிடிச்சணும். பி யூனியன் சி, பி சேர்ப்பு சி, பி சியும் டைரெக்டாகவே எழுதிடலாம். டைரெக்டாக எழுதுறா இருந்தாலும் எழுதலாம். இல்லை நான் பிஏ ஒரு தடவை எழுதி சிஏ ஒரு தடவை எழுதி அப்புறம் சேர்த்து எழுதுறேன் அப்படின்னாலும் எழுதிக்கலாம். இப்போ நான் டைரெக்டாகவே எழுதுறேன் பாருங்களேன். 2, 3, 4. பி செட்டில் இருக்கிற எல்லா நம்பரையும் எடுத்து எழுதிட்டேன். அடுத்தது சியில் என்ன இருக்குது? 3 இருக்குது. இந்த 3 ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதனால் விட்டுறலாம். அடுத்தது 5 எடுத்து எழுதியாச்சு. அவ்வளோதான். B union C. அடுத்த ஸ்டெப்பில் என்ன கேட்டிருக்காங்க? A cross B union C equal to முதல்ல ஏ என்ன? 0, 1, 0, 1 கிராஸ் பி யூனியன் சி என்ன? 2, 3, 4, 5. சரிங்களா? இப்போ இதிலேருந்து கிராஸ் கண்டுபிடிச்சி எழுதிடலாமா? ஈக்குவல் டு 0, 2, 0, 3, 0, 4, 0, 5. அடுத்தது 1, 2, 1, 3, 1, 4, 1, 5. அவ்வளோதான். A cross B union C கண்டுபிடிச்சாச்சு. இது என்ன? ஈக்குவேஷன் 1. ஓகே, அடுத்தது RHS. RHSல ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குது? A cross B இருக்குது, A cross C இருக்குது. அதை முதல்ல தனித்தனியாக கண்டுபிடிச்சிடலாமா? A cross B equal to A என்ன? 0, 1, 0, 1. B என்ன? 2, 3, 4. ஓகேவா? A cross B equal to 0, 2, 0, 3, 0, 4. அதே மாதிரி 1, 2, 1, 3, 1, 4. சரிங்களா? இப்போ A cross B கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? A cross C. A cross C equal to A என்ன கொடுத்துருக்காங்க? 0, 1. C என்ன கொடுத்துருக்காங்க? 3, 5. இப்போது A cross C equal to 0, 3, 0, 5, 1, 3, 1, 5. இப்போது A cross பியும் கண்டுபிடிச்சாச்சு, A cross சியும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்? ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதணும். சேர்ப்பு A cross B union A cross C equal to, இப்போது நீங்கள் A cross பியை ஒரு தடவை எடுத்து எழுதி யூனியன் போட்டு A cross சியை ஒரு தடவை எடுத்து எழுதி எழுதுறதா இருந்தாலும் எழுதலாம். அப்படி இல்லை நான் டைரெக்டாக எழுதிக்கிறேன் அப்படின்னாலும் எழுதிக்கலாம். டைரெக்டாக எப்படி எழுதுறோம்னா பார்த்துக்கோங்களேன், அந்த A cross B இருக்குல்ல, முதல்ல அந்த செட்டை முழுசாக எடுத்து எழுதிருங்க. 0, 2, அடுத்தது 0, 3, அடுத்தது 0, 4, அடுத்தது 1, 2, அடுத்தது 1, 3, அடுத்தது 1, 4. இது வரைக்கும் எழுதியாச்சுங்களா? இப்போ அடுத்தது A cross சியை பாருங்களேன். இங்கே 0, 3 ஆல்ரெடி எழுதியாச்சு, ஸோ விட்டுறலாம். 0, 5 இல்லை, அப்போ அந்த 0, 5 எழுதணும். 0, 5. அடுத்து 1, 3 இருக்கா? ஆல்ரெடி எழுதியிருக்கு, விட்டுருங்க. அடுத்து 1, 5 இல்லை, ஸோ 1, 5, அவ்வளோதான். இப்போ இது ஈக்குவேஷன் 2. இப்போ ரெண்டு ஈக்குவேஷனும் சமமாக இருக்கா அப்படின்னு பார்த்தா போதும். இப்போ பாருங்களேன், ஈக்குவேஷன் 1ல் 0, 2 இருக்குது, இங்கேயும் 0, 2 இருக்குது, இங்கே 0, 3 இருக்குது, இங்கேயும் 0, 3, 0, 4, 0, 4, 0, 5, 0, 5, 1, 2, 1, 2, 1, 3, 1, 3, 1, 4, 1, 4, 1, 5, 1, 5. அதாவது ஈக்குவேஷன் 1ல் என்ன இருக்குதோ அப்படியே ஈக்குவேஷன் 2ல் இருக்குது. எந்த உறுப்பு எக்ஸஸாகவும் இல்லை, எந்த உறுப்பு இல்லாமல் இல்லை. ஸோ ஈக்குவேஷன் 1 மற்றும் 2இலிருந்து, ஈக்குவேஷன் 1 மற்றும் 2இலிருந்து A cross B union C equal to A cross B union A cross C என சரிபார்க்கப்பட்டது. ஓகே, அடுத்தது சப்டிவிஷன் 2. ஏ கிராஸ் பி வெட்டு C equal to A cross B வெட்டு ஏ கிராஸ் சி. வழக்கம் போல தான் எல்ஹெச்எஸ் கண்டுபிடிச்சிடலாம். எல்ஹெச்எஸில் ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குது? பி வெட்டு சி ஈக்குவல் டு பிக்கும் சிக்கும் பொதுவாக உள்ள ஒரே உறுப்பு அப்படின்னு பார்த்தா 3 மட்டும் தான் இருக்குது. ஸோ டைரெக்டாக ஆன்சர் எடுத்து எழுதுறேன். இல்லை புரியல அப்படின்னா ஒரு தடவை பார்த்துக்கோங்களேன். 2 3 4 இந்த செட்டு ஆல்ரெடி நமக்கு மேலே இருக்குது. ஸோ அதனால் நம்ம அப்படியே டைரெக்டாக ஆன்சர் எழுதுனா கூட தப்பு இல்லை. பாருங்கள், வெட்டு 3, 5 சி செட் எடுத்து எழுதிட்டோமா? இப்போ பாருங்கள், ரெண்டுத்துக்கும் பொதுவாக உள்ளது 2 இருக்கா? இல்லை. 3 இருக்கா? இருக்குது. 3. அடுத்தது 4 இருக்கா? இல்லை. இந்த 5 அங்கே இல்லை. ஸோ 3, அவ்வளோதான். அடுத்தது ஏ கிராஸ் பி வெட்டு C equal to A set என்ன? 0, 1. அடுத்தது கிராஸ் பி வெட்டு சி செட்டு என்ன? 3. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சு கணக்கு. 0, 3, அடுத்தது 1, 3. That's all. இது ஈக்குவேஷன் 1. அதே மாதிரி அடுத்தது ஆர்ஹெச்எஸ்ல என்னென்ன கேட்டிருக்காங்க? A cross B equal to A என்ன? 0, 1. அதே மாதிரி கிராஸ் பி என்ன? 2, 3, 4. ஓகே, கிராஸ் எழுதிடலாமா? A cross B equal to 0, 2, 0, 3, 0, 4. அதே மாதிரி 1, 2, 1, 3, 1, 4. ஓகேங்களா? இப்போ ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும்? A cross C. A cross C equal to A என்ன? 0, 1 கிராஸ் சி என்ன? 3, 5. டேரெக்டாக ஆன்சர் எடுத்து எழுதலாமா? A cross C equal to 0, 3, அடுத்தது 0, 5, அடுத்தது 1, 3, அடுத்தது 1, 5. அவ்வளோதான். இப்போது அடுத்து என்ன கேட்டிருக்கிறாங்க? ரெண்டுத்துக்கும் இன்டர்செக்ஷன் கேட்டிருக்காங்க. ஸோ அதை கண்டுபிடிச்சா கணக்கு முடிஞ்சு போச்சு. A cross B intersection A cross C equal to ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கிற உறுப்பு என்னென்ன அப்படின்னு பார்த்தலாமா? ஏ கிராஸ் பி இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, ஏ கிராஸ் சி இங்கே இருக்குது. ரெண்டுத்துக்கும் பொதுவாக உள்ள உறுப்பை இங்கேயே செக் பண்ணிடலாம். 0, 2 இருக்கா? இங்கே இல்லை. 0, 3 இருக்கா? இருக்குது. ஸோ இதை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது 0, 4 இல்லை.
1, 2 இல்லை, 1, 3 இருக்கா? இருக்குது. அடுத்தது 1, 4 இல்லை. ஸோ அப்போ அதுவும் இல்லை. அப்போ மீதி இருக்கிற உறுப்பு மட்டும்தான். மீதி இருக்கிற உறுப்பு என்னென்னா ரெண்டே ரெண்டு உறுப்பு தான். பாருங்களேன், 0, 3 1, 3 மட்டும்தான் பொதுவாக இருக்குது. ஸோ இது ஈக்குவேஷன் 2. ஸோ அப்போ 1 மற்றும் 2இலிருந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாவது ஈக்குவேஷன் 0, 3 1, 3, ரெண்டாவது ஈக்குவேஷன் 0, 3 1, 3. இதிலிருந்து A cross B intersection C equal to A cross B intersection A cross C, இன்டர்செக்ஷன்னா வெட்டு என சரிபார்க்கப்பட்டது. ஓகே, அடுத்து third subdivision A union B cross C equal to A cross C union B cross C. வழக்கம் போல தான் எல்ஹெச்எஸ்ல ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குது? A union B equal to, இப்போ நான் டைரெக்டாக எழுதுகிறேன் பாருங்களேன். ஃபஸ்ட்டு ஏல இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து எழுதுறேன், 0 1. அடுத்து யூனியன் பி 2 3 4. இது ரெண்டுத்துக்குமே எந்த உறுப்பும் பொதுவாக இல்லை. ஸோ எல்லா உறுப்பையும் எடுத்து எழுதி தான் ஆகணும். 2 3 4. ஏ யூனியன் பி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? A union B cross C equal to A union B என்ன? மேலே இருக்க அந்த செட்டு தான், 0, 1, 2 3 4 கிராஸ் சி என்ன? 3, 5. ஓகேங்களா? ஆன்சர் கண்டுபிடிச்சலாமா? A union B cross C equal to 0, 3 0, 5. அடுத்தது 1, 3 1, 5 2, 3 2, 5 3, 3 3, 5. அடுத்தது 4, 3 4, 5. ஓகேங்களா? இப்போது ஃபுல்லாக A union B cross C கண்டுபிடிச்சாச்சு. எல்ஹெச்எஸ்ல இருக்கிற எல்லா வேலையும் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இதுக்கு ஈக்குவேஷன் 1 அப்படின்னு பேர் கொடுத்துக்கிறோம். அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும்? ஆர்ஹெச்எஸ்ல இருக்கிற ஏ கிராஸ் சி அப்புறம் பி கிராஸ் சி ரெண்டு கண்டுபிடிக்கணும். So first A cross C கண்டுபிடிச்சிருமா? A cross C equal to A என்ன இங்கே இருக்குது? 0, 1. அடுத்தது கிராஸ் சி என்ன? 3, 5.
A cross C equal to 0, 3, 0, 5, 1, 3, 1, 5. A cross C கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? B cross C. B cross C equal to B set என்ன? 2, 3, 4. அதே மாதிரி சி செட் என்ன? 3, 5. இது எல்லாமே மேலே இருக்குது. மேலே பார்த்து நம்ம டேரெக்டாக கீழே எழுதிக்கிறோம், அவ்வளோதான். இப்போது B cross C equal to 2, 3, 2, 5, 3, 3, 3, 5, 4, 3, 4, 5. So A cross C, B cross C தனித்தனியாக கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அது ரெண்டுத்தையும் என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? யூனியன் பண்ண சொல்லியிருக்காங்க, சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. சேர்த்து எழுதிடலாமா? இப்பயும் டைரெக்டாகவே நம்ம எழுதிடலாம். எப்படி எழுதலாம்னு பாருங்களேன். ஏ கிராஸ் சி யூனியன் சேர்ப்பு B cross C equal to A cross C அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு செட் இருக்குல்ல, அந்த செட்டை முழுசாக எடுத்து முதல்ல எழுதிடும். 0, 3, 0, 5, 1, 3, 1, 5. இப்போ செக் பண்ணிக்கலாம். பி கிராஸ் சியில் ஃபஸ்ட்டு 2, 3 இருக்குது. அந்த 2, 3 இங்கே எழுதியிருக்கோமா? இல்லை. எழுதலைன்னா எழுதிக்கலாம். 2, 3. அடுத்தது 2, 5 இங்கே எழுதியிருக்கோமா? எழுதலை. எழுதலைன்னா அடுத்து எழுதிக்கலாம் 2, 5. அடுத்தது அதே மாதிரி தான் 3, 3 எழுதியிருக்கோமா? இல்லை. இப்போ 3, 3. அடுத்து 3, 5 இல்லை, 3, 5. அடுத்து 4, 3. அடுத்தது 4, 5. அதான் எல்லாத்தையும் எடுத்து எழுதியாச்சு. இது ஈக்குவேஷன் 2. இப்போ ஈக்குவேஷன் 1 2 ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு முதல்ல செக் பண்ணிடணும். இப்போ பார்த்துருவோமா? 0, 3 இருக்குது, 0, 3 இருக்குது, 0, 5, 0, 5, 1, 3, 1, 3, 1, 5, 1, 5, 2, 3, 2, 3, 2, 5, 2, 5, 3, 3, 3, 3, 5, 3, 5, 4, 3, 4, 5, 4, 3, 4, 5. So எக்ஸாக்டாக ஈக்குவேஷன் 1ல் என்ன இருக்குதோ அதே மதிப்பு தான் ஈக்குவேஷன் 2லேயும் இருக்குது. இப்போ இதுலேருந்து என்ன சொல்லலாம்? ஈக்குவேஷன் 1 மற்றும் 2இலிருந்து A union B cross C equal to A cross C union B cross C என நிறுவப்பட்டது.